நாளை அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். Karpathuiasலிருந்து நான் உங்கள் குபேந்திரன். இன்னையிலிருந்து, அதாவது February 1, 2025 இன்று முதல் 100 நாள் வேலைவாய்ப்பு மாதிரி 100 நாள் 100 டாபிக் ஜிஎஸ் தான் உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போறேன். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே வந்துடும். அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90% 100 நாள் ஜிஎஸ் டாபிக் உங்களுக்கு வந்துடும். ஜிஎஸ் வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? கவலைப்படாதீங்க. இப்ப ஃபர்ஸ்ட் டே வந்து பாத்தீங்கன்னா தேசிய சின்னங்கள்னு இருக்கு. இப்ப புக்ல வந்து இது எங்க படிக்க நிறைய பேர் கேக்குறீங்க, சார் புக்கு கொடுங்க சார் படிக்கிறதுக்கானது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் குடிமையியல் எடுத்துக்கோங்க. குடிமையியல்ல சிக்ஸ்த் புக் எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பக்கம் இருக்கும். தேசிய சின்னங்கள்னு இருக்கா? குடிமையியல் தேசிய சின்னங்கள்னு இருக்கும். ஸோ இந்த 10 பக்கத்தை வந்து நீங்க படிக்கணும். ஓகே, ஸோ இங்கிலீஷ் மீடியத்துலயும் அதே தான், 10 பக்கம் படிக்கணும். நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த 100 நாள் வேலை வாய்ப்புனே வருது, 100 நாள் 100 டாபிக்ல வந்து group 4 மற்றும் குரூப் 2 ரெண்டுத்துக்குமாவும் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ குரூப் 2 சிலபஸும் உள்ள இருக்கும், group 4 சிலபஸும் உள்ள இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனாலதான் விஜயநகர பேரரசு இதெல்லாம் உள்ள வருது. ஸோ குரூப் 4ல கேட்க மாட்டாங்களான்னா கேட்டா ஏன் கேட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால அதுவும் சேர்த்து தான் நம்ம வந்து படிக்க போறோம். ஓகேங்களா? ஸோ அப்ப இதுல இருந்து எவ்வளவு கேள்வின்னு பாருங்க. மொத்தம் 73 கேள்வி, 74 கேள்வி எடுத்திருந்தோம். அது ஒரு கேள்வி ரிப்பீட், அதனால நாங்க வந்து அதை டெலீட் பண்ணிட்டேன். ஸோ மொத்தம் 73 கேள்வி. இந்த ஃபைல் நீங்க வந்து இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா 73 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை நாங்கள் வச்சிருக்கோம். கொஸ்டின்ஸா இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு 73 கேள்வி எல்லாமே ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸா இருக்கும், ஒன்லைனர் கொஸ்டின்ஸா இருக்கும். இந்த மாதிரி கேள்வி நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்கக்கூடிய, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, February 1ஆம் தேதி தான் ஸ்டார்ட்டே பண்றீங்க படிக்க. அப்படின்னாலும் இந்த கேள்வி எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஸோ கேள்வி பாருங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி, பின்வருவனவற்றில் இந்தியாவில் தேசிய விலங்கு எது? எல்லாருமே சொல்லுவாங்க வங்கப்புலி, கிரேட் பெங்கால் டைகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்க வந்து புலின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க, ரைட்டு தான். சப்போஸ் இது புலி இல்லாம வங்க புலின்னு கொடுத்திருந்தாலும் right, great royal Bengal tiger அப்படின்னு சொன்னாலும் அது ரைட்டு தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே கொடுத்துருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தேசிய பறவை எது, தேசிய மரம் எது, இதெல்லாம் இந்த புக்ல இருந்து எடுத்த, இந்த பேஜ் நம்பர்ல இருந்து, இந்த புத்தகத்துல இருந்து எடுத்த கேள்விகள். இப்படி எத்தனை கேள்வி எடுத்திருக்கிறோம்னா ஒரு 73 கேள்வி எடுத்திருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு கேள்வியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வரி விடாம இந்த புக்கு படிச்சாலும் ரைட்டு தான், இந்த கொஸ்டின்ஸ் படிச்சாலும் ரைட்டு தான்.
ஓகேயா? ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு 50 கேள்வி பக்கத்துல உங்களுக்கு 60 50 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் கொஸ்டின்ஸா இருக்கும். 51ல இருந்து பார்த்தா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். 55ல இருந்து பாருங்க கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட் நீள நீளமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 57, 58, 59, 60, 61, 63, 66, 65 வரைக்கும் உங்களுக்கு வந்து சின்ன சின்னதா இருக்கும் ஸ்டேட்மெண்ட் வச்ச மாதிரி. 66ல இருந்து பாருங்க கூற்று காரணம். ஓகேங்களா? 69ல இருந்து பாருங்க மேட்ச் the following. ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? 73 வரைக்கும். ஸோ இப்போ ஏன் இதை சொல்றேன்னு கேட்டா இப்படிதான் TNPSC question கேட்பாங்க. One liner question, statement question, கூற்று காரணம் கேள்வி, match the following question, odd one up, incorrect, இந்த மாதிரி கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் TNPSC. ஸோ அப்ப இந்த 100 நாள் ஸ்டடி டாபிக்ல நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். ஒரு 70 கேள்வி 75 கேள்வின்னு வரும். இது ஒரு சிலர் வந்து சார் 100 கேள்வி கேளுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த புத்தகத்துல இருந்து இவ்வளவுதான் கொஸ்டின்ஸே, இதை தாண்டி கொஸ்டின் வராது. கரும்பு சக்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற இந்த டாபிக்ல இருந்து கரும்பு சக்க மாதிரி கொஸ்டின்ஸ் ஃபுல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். புரியுதா உங்களுக்கு? இந்த மொதல் டாபிக்ல தேசிய சின்னங்கள் இந்த டாபிக்ல இருந்து கரும்பு சக்க போல ஒரு 75 கொஸ்டின் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு 73 கேள்வி எங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஓகே, இப்ப இதை தாண்டி கேள்வி ஏதாவது வருமானா வரவே வராது. இப்ப அதுதான் டாபிக்கே, அதுதான் விஷயமே. இப்ப அடுத்த நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் மேம்பாடு 7th standard 7வது ஸ்டாண்டர்ட்ல 3வது டேர்ம்ல மொதல் லெசனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் மேம்பாடுன்னு இருக்கும். இப்ப இந்த டாபிக்ல இருந்து, அதாவது விமன் டெவலப்மெண்ட்னு இருக்கும். இந்த டாபிக்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கேள்வி, சொல்லப்போனா 70 கேள்வி கிடைச்சிச்சுன்னா 70 கேள்வி கொடுப்போம். இல்ல 50 கேள்வி தான் வருதுன்னா 50 கேள்வி தான் கொடுப்போம். இல்ல எங்களுக்கு 120 கேள்வி வருது அப்படின்னா 120 கேள்வியுமே கொடுப்போம். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கொஸ்டின்ஸ் நம்பர்ஸை நாங்க லிமிட் பண்ணவே இல்லை. கொஸ்டின் வந்து 50 மினிமம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஆனா எவ்வளவு கேள்வி வந்தாலும் பரவாயில்லன்ட்டு சொல்லிட்டு நாங்க எடுத்துக்கிட்டே இருப்போம். இது கரும்பு சக்கையா தான் நாங்க உங்களுக்கு பிழிஞ்சு வெளியே போட்டணும். இந்த ஸ்கூல் புக்கெல்லாம் கரும்பு சக்கை மாதிரி வெளியே போயிடணும். இதுல இருந்து எடுத்த ஜூஸ் தான் நம்மளுடைய கொஸ்டின்ஸ். இந்த கொஸ்டின்ஸ் மட்டும் படிச்சாங்கனாலே போதும். சார் இதனுடைய ஆன்சர் எங்க சார் கிடைக்கும்? இதை இங்க எழுதிருக்கோம் பாருங்க. இதனுடைய ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா Karpathuias யூடியூப்ல உங்களுக்கு 7 மணிக்கு டெய்லி வந்து 7 o'clock வந்து வந்துடும். அது ஒண்ணு ரெக்கார்டிங்கா இருக்கும், இல்லைன்னா லைவ் கிளாஸா இருக்கும். லைவ் கிளாஸ் இருக்குன்னா நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து மொதல் நாள் அப்படிங்கிறதுனால ரெக்கார்டிங் நாங்க கொடுக்க போறோம். ரெக்கார்ட் செய்யப்பட்ட வகுப்பு 7 மணிக்கு உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். அதை பாருங்க. இதனுடைய ஆன்சர் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, இது மொத 6th standard அப்படிங்கிறதுனால கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்ப 7th 8th 9th இப்படி அடுத்தடுத்து ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸ் போக போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டா கொஸ்டின்ஸ் எல்லாம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இந்த புக்கு ஈஸியான புக்கு. ஓகேங்களா? அதனால கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. சார் இதெல்லாம் என்ன சார், எவ்வளோ ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கே சார், எவ்வளவு ஈஸியான கேள்வி இதான் நீங்க கேட்பீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. இந்த புக்கு தேசிய சின்னம் என்ற தலைப்பில் இருந்து இதை தாண்டி கேள்வி வரவே வராது. புதிதாக படிப்பவர்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் எடுக்கப்பட்ட கேள்வி தொகுப்பு. புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்றவங்க. அதே மாதிரி இப்ப ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கும் இங்க வந்து நாங்க வச்சிருக்கோம் ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கோம். இது இந்த ரெண்டு கேள்விக்கு இங்கிலீஷ்ல மட்டும் தான் வச்சிருக்கோம், தமிழ்ல வைக்கல. ஓகேயா? மித்தது எல்லாமே பாருங்க தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுதுலயுமே இருக்கும். இப்ப பீட் ரீட்டிங் அப்படின்னா பாசறைக்கு திரும்புதல்னு அர்த்தம் தமிழ்ல. ஓகேங்களா? அது சில டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வெர்ஷன்லயே TNPSC பீட் ரீட்டிங்னே கொடுப்பான், பாசறைக்கு திரும்புதல்னு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு ட்ரிக் இருக்கு, TNPSC follow பண்ணுவாங்க. சரியா? சரி, இப்ப இந்த மாதிரி பார்த்து பார்த்து உங்களுக்கு பண்ணியிருக்கோம்ப்பா. இது எல்லாமே இலவசமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆமாங்கண்ணா, நீங்க Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலிகிராம்குள்ள ஜாயின் பண்ணுங்க. இந்த PDF எல்லாம் டெலிகிராம்ல தான் இருக்கு. நீங்க இந்த கீழே நான் இங்க சொல்லியிருப்பேன், ஆல் கிளாஸஸ் லைவ் வந்து பாத்தீங்கன்னா Karpathuias யூடியூப் சேனல். இந்த PDF எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெலிகிராம்ல எடுத்துக்கலாம். ஓகே, இந்த PDF, இந்த ஸ்கெடியூல் PDF முதற்கொண்டு நீங்க டெலிகிராம்லயே எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் Karpathuias யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டெலிகிராம்குள்ள ஜாயின் பண்ணுங்க. இந்த கீழே போனீங்கன்னா டெலிகிராம் வரும். ஓகேங்களா? இந்த லிங்கை நீங்க மேல இருக்கல ஜாயின் ஃபார் மோர் அப்படின்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணீங்கன்னா டெலிகிராம் வந்துடும். ரைட்? டெலிகிராம் வந்து ஒன்றும் இல்லை, டெலிகிராம்குள்ள போய் கற்பதை ஏஎஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. அதுல Karpathuias அபிஷியல்னு சொல்லிட்டு ஒரு 21,000 சப்ஸ்கிரைபர் உள்ளக்குள்ள இருப்பாங்க. 21,000 ஃபாலோயர்ஸ் வந்து உள்ள இருப்பாங்க. அந்த சேனல் தான் நம்மளோட டெலிகிராம் சேனல். அதை உள்ளக்குள்ள போங்க, நீங்களே வந்து பயன்படுத்திக்கோங்க. நிறைய PDF இருக்கு, ஏகப்பட்ட PDF இருக்கு. அந்த PDF எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. TNPSC சம்பந்தமான நிறைய PDF பின்னாடி போய் நீங்க இன்னைக்கு ஜாயின் பண்ணாலும் 2017ஆம் ஆண்டு முதல் டெலிகிராம் செயல்பட்டு கொண்டு வருகிறது. அன்று முதலே Karpathuias டெலிகிராமும் இருக்கு. அப்ப இருந்து என்னென்ன ஃபைல்ஸ் நாங்க அப்லோட் பண்ணிருக்கோமோ எல்லா ஃபைலையும் உங்களால டவுன்லோட் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்க முடியும். 2017. ஓகேங்களா? மேபி அப்பெல்லாம் நீங்க ஸ்கூல் கூட படிச்சுட்டு இருப்பீங்க, இல்ல காலேஜ் படிச்சுட்டு இருப்பீங்க, சொல்ல போனா ஸ்கூல் 10th எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. அப்ப இருந்தே நாங்க வந்து டெலிகிராம்ல இருக்கிறோம். யோசிச்சுக்கோங்க, டெலிகிராம்ங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு வரல, போய் சேரல. நிறைய பேர் இன்னும் டெலிகிராமே யூஸ் பண்ணல. ஓகே, வாட்ஸ்அப் மாதிரி கிடையாது. இன்னைக்கு ஜாயின் பண்ணா இன்னையில இருந்தா என்னென்ன ஃபைல் இருக்கோ அதெல்லாம் பார்க்க முடியும்னு அர்த்தம் இல்லை. என்னைக்கு ஜாயின் பண்ணாலும் சரி, நாங்க அந்த அந்த சேனல் கிரியேட் பண்ண டேட்ல இருந்து உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். எல்லா ஃபைல், வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களால அக்சஸ் பண்ண முடியும். அதான் டெலிகிராம். ஸோ அப்ப டெலிகிராமை பயன்படுத்திக்கோங்க.
இது வந்து மே மாசம் வரைக்கும் இந்த இது போகும். ஓகேங்களா? இதுக்கு நீங்க சிறப்பாக வரவேற்பு கொடுக்கும் பட்சத்தில் இந்த 100 நாள் தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து கண்டினியூ ஆகும். ஓகே, இப்ப இந்த 100 வந்து பாத்தீங்கன்னா 120 160 மாறுறது உங்க கையில தான் இருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி தமிழ் மேக்ஸ் இதுக்கும் நாங்க வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்றதா இருக்கிறோம். ஆனா அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து டெய்லி கிளாஸுக்கு வந்தீங்கன்னா இது கண்டினியூ ஆகும். குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 வியூஸ் ஆகுது ஒவ்வொரு வீடியோவுக்கும் வரணும். ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு என்கரேஜ் மாதிரி இருக்கும். சரி, மாணவர்கள் வந்து இவ்வளவு ஊக்கம் நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ற மாதிரி இருக்கும். இது ஒரு சிம்பயாட்டிக் ப்ராசஸ், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல. உனக்கு வந்து பாத்தீங்கன்னா இது கொடுக்கணும், இது கொடுக்குறேன், எனக்கு நீ இது கொடு அப்படின்னு சொன்ன மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ ஒரு விளக்கு மாதிரி இருப்போம். உங்களுக்கு நான் ஒளி கொடுக்கிறேன், எனக்கு நீங்க எண்ணெயை கொடுங்க. ஓகேயா? வியூஸ் என்ற எண்ணிக்கையை கொடுங்க, போதும். உங்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்தில் இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகுப்புகள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே whatsApp நம்பர் இருக்கு, கீழே லிங்க் கொடுத்துருக்கோம் டெலிகிராம்ல ஜாயின் பண்றதுக்கு. இது எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. எங்களோட பெய்டு பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி இருக்காது. பெய்டு பேட்ச் கொஸ்டின்ஸும் நான் இங்க உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன். அதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கே வந்து தோணும். பெய்டு பேட்ச் கொஸ்டின்ஸ் வந்து இப்ப பார்த்தீங்கன்னா 5வது டெஸ்ட்டுக்கான பெய்டு பேட்ச் கொஸ்டின்ஸ் நான் வந்து காமிக்கிறேன். அதனுடைய கேள்வி பதில்களையும் நான் காமிக்கிறேன். நீங்களே பாருங்க. ஒவ்வொரு கேள்வி நாங்கள் டாபிக் கொடுத்துருவோம், அந்த டாபிக் பேஸ் பண்ணி கொஸ்டின் இருக்கும். இதுதான் எங்களுடைய பெய்டு பேட்சுக்கான இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ முடிஞ்ச 2025 26/1 குடியரசு தினம் அன்னைக்கு இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு சிலது கொடுத்துருப்போம். ஆன்சர் இது நீங்கள் பார்க்குறீங்க, கொஸ்டின் கிடையாது. ஓகே, கொஸ்டின்ல ஹைலைட் பண்ணாமல் இருக்கும். அண்ட் அங்கங்கே எழுதி வச்சிருப்போம், எழுதாமல் இருக்கும் கொஸ்டின்ல. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் கொடுக்கறது. நிறைய பேருக்கு வந்து காண்பனவற்றுள் கீழ் காண்பனவற்றுள் 10 பாட்டு நூல்கள் எது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ மதுரை காஞ்சி, அப்போ எதெல்லாம் 10 பாட்டு நூல் அதை எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி குறில் எழுத்துக்கள் எத்தனை? மொத்தமே ரெண்டே ரெண்டு தான். ஓகே, மற்றது எல்லாமே நெடில் தான். ஸோ அதுதான் வந்து இங்க நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதை பேஸ் பண்ணி நாங்கள் இங்க வந்து கொடுத்துருக்கோம்ப்பா. ஓகேங்களா? ஜிகேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யோசிக்க வைக்கும், சிந்தனை செய்ய வைக்கும் இந்த ஜிகே, எங்களுடைய பெய்டு பேட்சோடைய ஜிகே கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு பக்கம் வந்துடும். எப்படியும் பார்த்தாலும் நாங்கள் வந்து ஜிகேக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சேனல் நம்மது. ஒவ்வொரு கொஸ்டின்ஸும் எவ்வளோ பெருசா இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
ஓகே, GK questions இது எல்லாமே. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸும் பாருங்க, உங்களை வந்து யோசிக்க வைக்கிற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி மேக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வீடியோ ஃபுல்லா கொடுத்துருவோம், இது எல்லாமே நாங்கள் வீடியோ கொடுத்தாச்சு. அதே மாதிரி சில இடங்கள்ல எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படுற இடத்துல நாங்கள் எக்ஸ்பிளனேஷன் எழுதி போட்டிருப்போம். ரைட். ஸோ ஒரிஜினல் tnpsc எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நாங்கள் பெய்டு பேட்சும் பண்ணுவோம். விருப்பம் இருக்கிறவங்க பெய்டு பேட்ச் சேருங்க, இல்லாதவர்கள் நிச்சயமா இந்த 100 நாள் 100 GK கொஸ்டின்ஸை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு டாபிக்கும் சக்கையாக பிழியப்பட்டு இதிலிருந்து வேற கேள்வியே கேட்க முடியாதுன்னு நம்ம வந்து கொடுக்க போறோம். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க, 100 நாள் அப்படின்னு சொல்லும்போது 100 × 75 போடுங்க, ஒரு 7500 கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இலவசமாகவே கிடைக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க மக்களே. Thank you. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு நன்றி. ஏன்னா ஃபுல்லா பார்க்காம வாட்ஸ்அப்ல வந்து இந்த வீடியோலயே சொன்னதையே திருப்பி திருப்பி கேட்குறீங்க. தயவு செய்து வீடியோ ஃபுல்லா பார்த்த மாணவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சு எங்களுடைய சர்வீஸ் சேவை பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக வந்து இதை பகிர்ந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதேனும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க. நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், மேக்ஸுக்கும் தமிழுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம். அது வந்து உங்களுக்கு என்ன சொல்ல, நீங்க கொடுக்குற ஆதரவு பொறுத்து தான் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம். ஸோ அதை தாண்டி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் இந்த வீடியோல சொன்னதை தாண்டி வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமாக பதில் சொல்றேன். வீடியோல சொன்னதே திருப்பி கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் நீங்க வீடியோ பாருங்கிறது தான் அர்த்தம். நான் ஆன்சருக்கு கமெண்ட் பண்ணலைன்னா வீடியோ பாருங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? Thank you so much. எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். நாளை அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். ஜெய்ஹிந்த்.